2025 2029 தவணைக்கான ஐநாவின் UN ஹெபிதாட் அமைப்பின் தலைவராக மலேசியா தேர்வாகி வரலாறு படைத்துள்ளது. கென்யா தலைநகர் நைரோபியில் நடைபெற்ற UN ஹெபிதாட் பொதுப்பேரவையில் மலேசியா 193 நாடுகளின் ஏகமனதான ஆதரவோடு மலேசியா அப்பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது. அம்மகிழ்ச்சி செய்தியை மலேசிய பேராளர் குழுவுக்கு தலைமையேற்று உள்ள வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோர் மிங் தெரிவித்தார். முதன்முறையாக கிடைத்துள்ள இந்த தலைவர் பொறுப்பு உலகரங்கில் நாட்டுக்கே கிடைத்த கௌரவம் என்றார் அவர். நிலைத்தன்மை மிக்க நகரங்களின் மேம்பாட்டை ஊக்குவிக்கும் ஐநாவின் துணை அமைப்பே இந்த UN ஹெபிதாட் ஆகும். இதன் தலைவர் பொறுப்பு வட்டாரங்களுக்கு இடையில் சுழல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அவ்வகையில் லத்தீன் அமெரிக்க வட்டாரத்தை பிரதிநிதித்து தற்போது மெக்சிகோ தலைவராக உள்ளது. அடுத்து ஆசிய பசிபிக் வட்டாரத்தை பிரதிநிதித்து மலேசியா தலைவராக செயல்படும். மலேசியா ஆக கடைசியாக 1996ஆம் ஆண்டு உலக அமைப்பொன்றுக்கு தலைமையேற்று இருந்தது. அப்போது 51வது ஐநா பொதுப்பேரவையின் தலைவராக தான்ஸ்ரீ ரசாலி இஸ்மாயில் பதவி வகித்தார்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
முதலீடு, அனைத்துலக வாணிபம் மற்றும் தொழில்துறை அமைச்சரான Tengku Dato Sri Zafrul Tengku Abdul Aziz அம்னோவில் இருந்து விலகி PKR-இல் இணைகிறார். தனது Facebook பக்கத்தில் வெளியிட்ட அறிக்கையில் அவரே அதனை உறுதிப்படுத்தினார். அம்னோவில் வகிக்கும் அனைத்து பதவிகளையும் துறப்பதோடு கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்தும் விலகும் கடிதத்தை நேற்று கட்சி தலைமைக்கு அவர் அனுப்பி வைத்தார். அதோடு PKR கட்சியில் இணைய விரும்புவதாக அதன் தலைவரும் பிரதமருமான டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிடம் அவர் தெரிவித்துள்ளார். PKR உறுப்பினர் ஆவதற்கான வழிமுறைகளை பின்பற்றி தாம் விண்ணப்பிக்கப் போவதாகவும் அவர் கூறினார். தனது செனட்டர் பதவிக்காலம் இவ்வாண்டு இறுதியில் முடிவடையும் முன்பே ஜஃப்ருல் அம்னோவில் இருந்து விலகி PKR-இல் இணைவார் என பிப்ரவரியிலேயே வதந்திகள் உலா வந்தன. தற்போது அவரே அதனை உறுதிப்படுத்தியுள்ளார். இவ்வேளையில் தெங்கு ஜஃப்ருலை கட்சி உறுப்பினராக சேர்த்துக் கொள்ள வேண்டாம் என PKR-க்கு அம்னோ பொதுச் செயலாளர் டத்து அஷ்ரப் வஜ்டி டுசுகி எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஒற்றுமை அரசாங்கத்தில் இடம்பெற்றுள்ள எந்த ஒரு கட்சியும் கூட்டணி கட்சியின் உறுப்பினரை திருடுவது அழகல்ல, இது கூட்டணி தர்மத்துக்கு எதிரானது என அவர் சாடினார். கூட்டணியையே இது ஆட்டம் காண செய்துவிடும் என்றார் அவர்.
Johor International Indian Expo and Viral Food Festival 24 மே தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில். ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
இணையத்தில் கெட்ட மற்றும் கொச்சை வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துபவர்களில் மலேசியர்கள் உலகளவில் 6வது இடத்தை பிடித்துள்ளனர். மலேசியர்கள் பயன்படுத்தும் வார்த்தைகளில் 0.019 விழுக்காடு கெட்ட வார்த்தையாக உள்ளன. ஆஸ்திரேலியா பிரிஸ்பனில் உள்ள குயின்ஸ்லாந்து பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வில் இது தெரிய வந்துள்ளது. ஆங்கிலத்தை பயன்படுத்தும் 20 நாடுகளை உட்படுத்தி இணையத்தில் 1.7 பில்லியன் வார்த்தைகள் மீது இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதில் அமெரிக்கர்களே இணையத்தில் அதிகளவில் கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகின்றனர். அவர்கள் எழுதும் வார்த்தைகளில் 0.036 விழுக்காடு கெட்ட வார்த்தை அல்லது ஆபாச அம்சங்களை உள்ளடக்கியுள்ளது. 0.025 விழுக்காட்டுடன் இரண்டாம் இடத்தில் பிரிட்டனும், 0.022 விழுக்காட்டுடன் ஆஸ்திரேலியர்கள் மூன்றாம் இடத்திலும் உள்ளனர். 0.021 விழுக்காட்டுடன் சிங்கப்பூர் நான்காம் இடத்தையும், 0.02 விழுக்காட்டுடன் நியூசிலாந்து ஐந்தாம் இடத்தையும் பிடித்துள்ளன.
பிரம்மாண்ட அரங்கம், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 4லிருந்து 8 ஜூன் வரை KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத big sale, big discount.
Penang கெலுகோரில் வியாழக்கிழமை மாலை முதல் காணாமல் போனதாக கூறப்பட்ட 78 வயது முதியவர் 30 மீட்டர் பள்ளத்தில் விழுந்த தனது காரோடு பாதுகாப்பாக மீட்கப்பட்டார். உறவினர் வீட்டில் இருந்து கிளம்பியவர் இரவு நேரமாகியும் வீடு திரும்பாததால் குடும்பத்தார் கவலை அடைந்துள்ளனர். இந்நிலையில் வெள்ளிக்கிழமை காலை தனது மனைவியின் கைபேசிக்கு அழைத்த தேசிங் கியாட் தான் பள்ளத்தில் விழுந்து விட்டதாகவும் வீடு திரும்ப வழி தெரியவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். கைபேசி சமிக்ஞையை வைத்து பாலிபுலாவ் ஜலான்பாருவில்தான் அவர் உள்ளார் என்பது பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டு தீயணைப்பு மீட்பு படையினர் பள்ளத்தில் கிடந்த காரில் இருந்து அம்முதியவரை ஸ்ட்ரெச்சர் உதவியுடன் மேலே கொண்டு வந்தனர். லேசான காயங்கள் ஏற்பட்டு சோர்வாகவும் இருந்த அவர் பின்னர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
யாருடைய அணுகுண்டு மிரட்டலும் இந்தியாவிடம் வேலைக்காகாது என அதன் பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் லட்சக்கணக்கானோர் முன்பு உரையாற்றிய போது பாகிஸ்தானை அவர் அவ்வாறு மறைமுகமாக தாக்கினார். ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையை தாக்குப்பிடிக்க முடியாமல் போனவர்கள் அணுவாயுதத்தை காட்டி மிரட்டுகின்றனர். இதற்கெல்லாம் அஞ்சும் நிலையில் இந்தியா இல்லை என்றார் அவர். தனது பாதுகாப்புக்காக இந்தியா மற்ற நாடுகளை சார்ந்திருந்த காலம் எல்லாம் மலையேறிவிட்டது. இப்போது தன்னைத்தானே தற்காத்துக் கொள்ளும் ஆற்றலை அது பெற்றுள்ளது. ஆபரேஷன் சிந்தூரே அதற்கு சாட்சி என மோடி கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியாவின் ஆயுத சக்தியை உலகம் கண்டுள்ளது. குறிப்பாக எதிரியின் எல்லைக்குள் நுழைந்து பேரழிவை ஏற்படுத்திய பிரம்மோஸ் ஏவுகணையை அவர் சுட்டிக்காட்டினார். சரியான இலக்குகளில் குண்டுவெடிப்புகள் நடத்தப்பட்டன. எனவே யாருடைய வாய் ஜம்பமும் இனி இந்தியாவிடம் எடுபடாது. பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் தொடரும் என சூளுரைத்த மோடி 3 அம்ச வியூகத்தையும் அறிவித்தார். அதாவது ஒவ்வொரு பயங்கரவாத தாக்குதலுக்கும் இந்தியா நிச்சயம் பதிலடி கொடுக்கும். அணுவாயுதங்களை காட்டி வெறும் வாய் சவடால் பேசும் தரப்புகளுக்கு அஞ்சப்போவதில்லை. பயங்கரவாதிகளையும் அவர்களை ஆதரிக்கும் நாடுகளையும் ஒரே தட்டில் வைத்து சமமாக பாவிக்கும் என்பதே அம்மூன்று அம்சங்களாகும். தவறு செய்தால் நானே மன்னிப்பு கேட்பேன், இல்லையென்றால் மன்னிப்பு கேட்கும் பேச்சுக்கே இடமில்லை என பிரபல நடிகர் Kamal Haasan கூறியுள்ளார். தக் லைஃப் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் தமிழில் இருந்து பிறந்ததுதான் கன்னட மொழி என தாம் பேசியது கர்நாடகாவில் பெரும் சர்ச்சையாகி இருப்பது குறித்து கமல் அவ்வாறு கருத்துரைத்தார்.
When there was a problem in Chennai, which came from that Chief Minister who hailed from Karnataka, it was Karnataka who gave me support. The Kannadiga said, come here, we'll give you a house. Don't go anywhere. So the people will take care of Thug Life, Kamal Haasan, and all these controversies. Politicians are not qualified to talk about language. They don't have the education enough to talk about it. That includes me. So let's leave all these very in-depth discussions to historians, archaeologists, and language experts.
Kannada மொழியையும் கன்னடர்களையும் Kamal Haasan சிறுமைப்படுத்தி விட்டதாகவும் எனவே அவர் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் கர்நாடகாவில் போராட்டம் வெடித்துள்ளது. அவரின் போஸ்டர்களும் படத்தின் பேனர்களும் கிழிக்கப்பட்டு வருகின்றன. மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் தக் லைஃப் படத்தை கர்நாடகாவில் தடை செய்வோம் என அம்மாநில திரைப்பட சம்மேளனமும் மிரட்டியுள்ளது. கர்நாடகா முதல் அமைச்சர் சித்தராமையாவும் கமல்ஹாசனுக்கு எதிராக கருத்து தெரிவித்துள்ளார். எனினும் இதற்கெல்லாம் நான் அடிபணிய போவதில்லை. நான் பார்க்காத போராட்டங்களா அல்லது எதிர்ப்புகளா என சென்னையில் செய்தியாளர்களின் கேள்விக்கு அவர் பதிலளித்தார். நான் பேசியது அன்பினால். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மீது நான் கொண்டுள்ள உண்மையான அன்பு, அன்பு ஜெயிக்கும் என்றார் அவர்.
மணிரத்னம் இயக்கி கமல், STR, Trisha உள்ளிட்டோர் நடித்துள்ள தக் லைஃப் படம் ஜூன் 5 வெளியாகிறது. கோடிகளில் புரள்வது என்பது பலருக்கு வாழ்நாள் முழுவதும் உள்ள இலக்காகும். ஆனால் ஒரு சிலருக்கே பெரும் செல்வத்தில் பிறக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கிறது. இதனால் இளம் வயதிலேயே பில்லியன்களை மரபுரிமையாக அவர்கள் பெறுகிறார்கள். அவ்வகையில் பிரபல ஃபோர்ப்ஸ் சஞ்சிகை வெளியிட்டுள்ள 2025ஆம் ஆண்டுக்கான உலகின் இளம் கோடீஸ்வரர்கள் பட்டியல் நம்மை வாய்ப்பிழக்க வைக்கிறது. வெறும் 19 வயதில் ஜெர்மனியை சேர்ந்த ஜோஹனஸ் வோன் போம்பர்க் என்பவர் $5.6 பில்லியன் சொத்து மதிப்புடன் அதில் முதலிடத்தில் உள்ளார். அவ்விளைஞர் மருந்தகத்துறையில் கோலாச்சும் பெரும் செல்வந்தர் குடும்பத்தை சேர்ந்தவர். முறையே 23, 25, 27 வயதிலான இவரின் மூத்த உடன்பிறப்புகளும் தலா $5.4 பில்லியன் சொத்து மதிப்பை கொண்டுள்ளனர். இரண்டாவது இடத்தில் லத்தீன் அமெரிக்காவை சேர்ந்த லீவியா வோக் ட எசிஸ் உள்ளார். 20 வயதில் இவர் பெயரில் இருக்கும் சொத்துக்களின் மதிப்பு $1.2 பில்லியன் ஆகும். அவரின் தாத்தா உருவாக்கிய மின்னியல் மோட்டார் சைக்கிள் நிறுவனமே லத்தீன் அமெரிக்காவின் மிகப்பெரிய உற்பத்தி நிறுவனமாகும். உலகின் மிகப்பெரிய மூக்கு கண்ணாடி நிறுவனத்தை சேர்ந்த 20 வயது கிளேமெண்ட் டெல் வெக்கியோ $6.6 பில்லியன் அடுத்த இடத்தில் உள்ளார். முதல் 10 இடங்களில் தென்கொரிய கோடீஸ்வர குடும்பத்தை சேர்ந்த இருவர் இடம்பெற்றுள்ளனர். கொரியாவின் மிக பெரும் இணைய விளையாட்டு நிறுவனத்தின் தோற்றுநரான மறைந்த கிம் ஜுங் ஜூவின் கடைசி மகளான கிம் ஜுங் யோன் 21 வயதில் $1.3 பில்லியன் சொத்துக்கு அதிபதியாக உள்ளார். அவரின் 23 வயது சகோதரி கிம் ஜோங் மீன் $5.6 பில்லியன் சொந்தக்காரர் ஆவார். அமெரிக்காவின் டெக்சஸ் மாநிலத்தை சேர்ந்த 13 வயது இந்திய அமெரிக்கரான ஃபைசான் ஜாக்கி 2025 தேசிய எழுத்துக்கூட்டல் போட்டியில் வெற்றி வாகை சூடி வரலாறு படைத்துள்ளார். இடைநிலை பள்ளியின் 7ஆம் வகுப்பு மாணவரான ஃபைசான் எக்லரிசிஸ்மெண்ட் என்ற கடினமான சொல்லை சரியாக எழுத்துக்கூட்டி பட்டத்தை தட்டி சென்றார்.
Your word is éclaircissement.
Éclaircissement. E C L A I R C I S S E M E N T. Éclaircissement.
That is correct.
Congratulations, Faizan Zaki. You are the 2025 Scripps National Spelling Bee Champion.
Somebody peel him off the floor. We have a winner, a champion, and Scripps CEO Adam Simpson will now present the trophy.
எக்லரிசிஸ்மன் என்றால் தெளிவற்ற ஒன்றை தெளிவுபடுத்துதல் என்ற அர்த்தமாகும். பிரசித்தி பெற்ற இப்போட்டியின் வரலாற்றிலேயே முந்தைய ஆண்டில் இரண்டாவது இடத்தை பிடித்து மறு ஆண்டில் முதலாவதாக வந்து வாகை சூடிய வெறும் 5 பேரில் இவரும் ஒருவராவார். ஃபைசான் கடந்த ஆண்டு மற்றொரு இந்திய வம்சாவளி போட்டியாளரான புரூஹாட் சோமாவிடம் நூலிழையில் பட்டத்தை பறிகொடுத்தார். 2019 முதன்முறையாக இதில் பங்கேற்றவர் 370வது இடத்தையே பிடித்தார். பின்னர் 2023 21வது இடத்துக்கு முன்னேறி கடந்த ஆண்டு இரண்டாம் இடத்தையும் இவ்வாண்டு முதலிடத்தையும் ஃபைதான் வென்றுள்ளார். பரிசு பணமாக $50,000, கேடயம், பதக்கம் உள்ளிட்டவை ஃபைசானுக்கு வழங்கப்பட்டன. ஃபைசானின் பெற்றோர் தென்னிந்தியாவில் இருந்து புலம்பெயர்ந்தவர்களாவர். இவ்வெற்றியின் வழி கடந்த 36 ஆண்டுகளில் இப்போட்டியில் வாகை சூடிய 30வது இந்திய அமெரிக்கர் என்ற பெருமையை ஃபைசான் பெறுகிறார். இந்த எழுத்துக்கூட்டல் போட்டியில் 1999ஆம் ஆண்டு நூபுர் லாலா தொடக்கி வைத்த இந்திய வம்சாவளியினரின் ஆதிக்கம் ஃபைசான் வரை தொடருகிறது.